சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாரும் சொல்கிறதையும் அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. அந்த மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஆழமான யோசனை, அதாவது முடிவே எடுக்க முடியல, ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறோம், அடுத்து என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஆனால் வந்து எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு துணிவு இருக்குது இந்த மனுஷன்ட்ட அல்லது ஒரு பெண்ணிட்ட. அப்போ இந்த நுட்பங்களை எப்படி கையாளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெக்னிக் கீவேர்டு வந்து மிதுனத்திட்ட எப்பயுமே இருக்கும். அந்த ஒரு குறிப்பறிந்து இடமறிந்து எல்லா நேரத்துலையும் கோவப்படுறதும் எல்லா நேரத்துலையும் என்னால் முடியும்னு சொல்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணாதீங்க, இதை எப்படி பிளான் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்றத மிதுனம் சிம்மத்திடம் கற்றுக் கொடுக்கும். ஆக அந்த மிதுன ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களை பார்த்து அந்த காதல் வயப்படுறதே பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் பேசுவதை சிம்ம ராசிக்காரர்கள் காது கொடுத்து கேட்பார்கள். சில நேரங்களில் இவ்வளோ ஒரு கம்பீரமான, அதாவது சிம்மராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவுமே எவ்வளோ பெரிய சோதனைகளாக இருந்தாலும் கூட அந்த அழுகையில் கூட தன்னுடைய சோகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அழுவதை கூட இன்னொருத்தர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. ஏன்னு சொன்னால் கஷ்டங்கிறது யாருக்கு தாயா வரல, மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன ஒன்று புரிய, நாலு பேர்கிட்ட பேசுனா கஷ்டம் தீரும்ல அப்படின்னு சொன்னால் அது மிதுன ராசி. ஆக ரெண்டு பேரும் சேரும்போது அந்த ஒரு கம்பீரத்தோட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஸ்பரிசமும் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஐடியாஸ் அதை வந்து அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு குணமும் சிம்மராசிக்காரர்களிடம் ரெண்டு பேர்ட்டுமே இருக்கும்.